ஒரு பாரிய யுத்தத்திற்கு இஸ்ரேல் தயாரானால் என்ன நடக்கும் என்பதை இன்றைக்கு அவர்களுடைய ஓய்வு பெற்ற இராணுவ ஜெனரல் இட்சாக் பிரிக் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இவர்தான் இட்சாக் பிரிக். இந்த யுத்தம் தொடர்பாக பல கட்டங்களில் இஸ்ரேலுடைய மொக்கத்தனங்களை போட்டு உடைச்ச ஒரு ஆள் இவர். அதுக்காக இவர் ரொம்ப நல்லவர்னு நினைச்சிடாங்க. இந்த ஆளெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால பகுதிகளில் இருந்து அங்கே நடந்த அநியாயங்களை ஆதரிக்கக்கூடிய ஒருவர். அதற்கு பிறகு நடந்த பல யுத்த களங்களில் காசா மக்களை கொன்று குவிச்ச ஒரு பேர் வழி தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் என்னன்னா இப்போ நடக்கிற யுத்தம் தோத்துக்கிட்டு இருக்கிறோங்கிறத வெளிப்படையாக வெக்கத்தை விட்டு இந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அதான் இங்கே உள்ள விசேஷம். என்ன சொல்றாருன்னு கேட்டால், காசாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போரில் இஸ்ரேல் தோல்வி அடைந்து விட்டது என்பதை முன்னாள் இராணுவ ஜெனரல் இட்சாக் பிரிக் இன்றைக்கு ஹாரெட்ஸினுடைய செய்தி நிறுவனத்தில் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். ஹயோம், இஸ்ரேலி டைம்ஸ் உள்ளிட்ட பல செய்தி நிறுவனங்கள், இஸ்ரேலுடைய நிறுவனங்கள் இவருடைய செய்தியை முக்கியத்துவப்படுத்தி இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு முக்கியமான ஒரு நபர் இவர். இஸ்ரேல் தோற்றுவிட்டது என்பதை அவர் அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஹிஸ்புல்லாக்களோடு ஒரு பெரிய யுத்தம் ஒன்றுக்கு நீங்க போவீங்கன்னு சொன்னா அதிலும் கண்டிப்பாக டெல் அவிவ், அதாவது இஸ்ரேல் தோல்வியை தழுவும் என்பது மட்டுமல்லாமல் ஈரானுடைய தலையீட்டோடு ஒரு பாரிய யுத்தமாக அது மாறிவிடும். ஈரான் எங்கடான்னு இருக்கிறான் களத்துக்கு வர்றதுக்கு, நீங்க அப்படி போனீங்கன்னு சொன்னா ஹிஸ்புல்லாக்களை அட்டாக் பண்ண போனீங்கன்னா ஈரான் களத்திற்கு வருவார்கள். வந்தார்கள் என்றால் அதுவும் நமக்கு பெரிய ஆபத்தா போயிடும் என்று சொல்றவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, காசாவினுடைய உள்கட்டமைப்பை நீங்கள் அழித்திருக்கிறீர்கள், காசாவினுடைய கட்டிடங்கள் அழிச்சிருக்கிறீங்க, பள்ளிவாசல் அழிச்சிருக்கிறீங்க, ஸ்கூல்ஸ் அழிச்சிருக்கிறீங்க, மொத்தத்தில் காசாவையே நீங்க அழிச்சிருக்கிறீங்க. ஆனால் எதற்காக நீங்கள் அழிக்கிறதுக்கு உள்ள போனீங்களோ அந்த ஹமாஸினுடைய சுரங்கங்களை ஒன்பது மாத யுத்தத்திற்கு பிறகும் எந்த விதமான அழிவும் இல்லாமல் ஹமாஸ் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. எனவே நீங்க யுத்தத்தில் தோத்துட்டீங்க, நீங்க அழிச்சிருக்கணும் ஹமாஸினுடைய பங்கர்களை, ஹமாஸினுடைய பங்கர்களை உங்களால் அழிக்க முடியவில்லை. எனவே இஸ்ரேல் தோற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லுகிற அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலிய ராணுவம் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. அது உலகத்துக்கே பார்த்தாலே தெரியுது, இஸ்ரேல் ராணுவம் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்களா, போதிய ஆயுதங்கள் அவங்களுக்கு இல்லைங்கிறத வெளிப்படையாகவே அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி போர் நிறுத்தத்திற்கு அவர்கள் விரும்புகிறார்கள் என்கிற செய்திகளையும் இட்சாக் பிரிக் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய இஸ்ரேலிய ஒளிபரப்பு ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் ராணுவத்தினுடைய நான்கு பாரிய படைப்பிரிவுகளுடைய தளபதிகளை மேற்கோள் காட்டி அவங்க சொல்லி இருக்கிறாங்க, காசாவுல செயல்படுகிற நான்கு பாரிய படைப்பிரிவுகளுடைய தளபதிகள் சொன்னதாக சொல்றாங்க, ஒன்பது மாத போருக்கு பிறகு இஸ்ரேலிய வீரர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள், யுத்தத்தை முடிவுக்கு நம்ம கொண்டு வரணும், ஹமாஸை அழிச்சிட்டு தான் எல்லாத்தையும் செய்வோம்ங்கிறது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, எனவே நம்ம பின்வாங்கிறது தான் சரி என்று சொல்லி அவர்கள் முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நீங்க அல் ஜசீராவில் போய் பார்க்க முடியும். அவருடைய செய்திகளை இன்னைக்கு அவங்களும் எடுத்து போட்டிருக்கிறாங்க. அசிங்கப்படணும் தான், அதுக்காக இப்படி அசிங்கப்படுறதுங்கிறது பார்க்க பரிதாபமான நிலைக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அவ்வளோ. ஏன்னா உலகத்துக்கே பில்டப் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது அவங்கள வச்சு தான் அந்த அரபு நாடுகளையெல்லாம் மிரட்டிக்கிட்டு இருந்தான் அமெரிக்கா. இப்போ மிரட்ட முடியுமா? உலகத்தில் இருக்கிற எது ஆகப்பெரிய டாப் லெவல் ஆயுதமோ அதை வச்சு அடிச்சு முடிச்சாச்சு. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிறீங்க, காசாவில் போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த குண்டுகளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் மக்களும் அழிஞ்சிருக்கணும். அவ்வளவு குண்டுகளை அவங்க போட்டிருக்கிறாங்க. ஆனால் மரணம் என்பது அல்லாஹ் நிச்சயிக்காமல் நடக்கவே நடக்காது. மரணத்தையும் வாழ்வையும் தீர்மானிப்பவன் அவன். அவன் தரும்போதுதான் அது நடக்கும் என்பதற்கு நிதர்சனமான ஆதாரம், நிதர்சனமான பார்வை என்ன தெரியுமா? காசாவை பார்த்துக்கிறங்க. எது அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ, அவன் அவன் நினைச்சது தான் நடக்கும். எவன் நினைச்சதும் இங்கே நடக்காது. அல்லாஹ் நாடியது மட்டும்தான் நடக்கும், அதுவல்லாமல் எதுவும் நடக்காது. இவ்வளவு தாக்குதல்கள் அவங்க நடத்தியும் அவர்களால் அங்கிருக்கக்கூடியவர்களை அழிக்க முடியவில்லை, இல்லாமலாக்க முடியவில்லை. சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில்.